ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் and welcome to your Garnish your life channel. இன்னைக்கு ஹேமாவோட கிச்சனில் இருக்கோம். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா Cauliflower pakkoda. அதை நான் செஞ்சு காமிக்க போகிறது நான் இல்லை, ஏன் சமையலை பார்த்து பார்த்து போர் அடிச்சிருப்பீங்க. இன்னைக்கு ஹேமா செஞ்சு காமிக்க போகிறாங்க. ஹேமா என்ன பண்ண போகிறோம்? நான்
ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவரை
சுடுதண்ணி.
சுடு தண்ணி போட்டு பிளான்ச் பண்ண போகிறோம்.
ஓகே,
அதுக்கு ஃபஸ்ட்டு சால்ட்
இது ஒரு அரை கிலோ இருக்குமா காலிஃப்ளவரு?
இருக்கும், 1/2 கிலோ
ஓகே, அரை கிலோ காலிஃப்ளவர் எடுத்து ஒரே மாதிரி சைஸாக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கிள்ளி கிள்ளி போட்டுக்கணும்.
சால்ட் போட்டு, அப்புறம் டர்மரிக்,
மஞ்சள் தூளும் உப்பும் போடணும்.
மஞ்சத்தூள், உப்பு
உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு மஞ்சள் தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் நல்லா சுட சுட தண்ணி இருக்குது, கொதிக்கிற தண்ணி இருக்குது. அதை வந்து போட்டு
வேக வச்சு
ஒரு ஹாஃப் குக் ஆயிரும் இதுலேயே. இப்போ ஒரு லிட் எடுத்து மூடி வச்சிடணுமா?
ஒரு லிட்டு போட்டு மூடிடலாம். லிட்டு போட்டு
லிட்டை போட்டு மூடியாச்சு.
இப்போ
அதுக்கு முன்னாடி வேற என்னென்னலாம் ரெடி பண்ணணும் ஹேமா?
கரம் மசாலா, தனியா பவுடர் 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் தனியா பவுடர்,
ரெண்டு தனியா பவுடர் ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. அது ஒரு பிளேட்டில் எடுத்துக்க வேண்டியதுதான். சோம்பு பவுடர் அது ஒரு டீஸ்பூன்.
ஒரு ஸ்பூன்.
ஓகே,
கருவேப்பிலை கொஞ்சம்
கருவேப்பிலை அதை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க.
கட் பண்ணி போட்டு, ஒரு 2 ஸ்பூன் மைதா,
2 ஸ்பூன் மைதா. ஓகே, அப்புறம்
ஒரு 3 ஸ்பூன் அரிசி மாவு.
3 ஸ்பூன் அரிசி மாவு. என்னோடய ஃப்ரெண்டு வந்து ரொம்ப சாஃப்டாக பேசுவாங்க, அதனால அவங்க சொல்கிறது எல்லாத்தையுமே நான் திருப்பி அகைன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு கடலை மாவு. காலிஃப்ளவர் நம்மளுக்கு எவ்வளோ கோட் ஆகுதோ அதுக்கு தகுந்தாப்புல கடலை மாவு.
ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் கடலை மாவு ஒன்று வச்சுக்கலாமே. 5 ஸ்பூன், 5-6 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம்ல.
ஆமாம் ஆமாம், நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கு.
6 ஸ்பூன் கடலை மாவு இதுக்கு வந்து எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட அரை கிலோலேருந்து 3/4 கிலோ அளவுக்கான காலிஃப்ளவருக்கான அளவு இது. இது வந்து Cauliflower pakkoda அப்படிங்கிறதுனால கடலை மாவு வந்து கொஞ்சம் நிறைய சேர்க்குறோம். இல்லை இப்போ எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதானே. அதுக்குள்ளே ஓப்பன் பாட்டில் வந்து ரைஸ் வெந்துக்கிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் ரைஸ் கூட வெந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் வடிச்சிடலாம். அப்பா மேலே எடுத்து வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ காலிஃப்ளவர் வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பிக்கிற அளவுக்கு இருக்கும். ரொம்பையும் வேகலை, அதே சமயம் ரொம்ப சாஃப்டாகவும் ஆகலை. இந்த டைமில் வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க.
கம்ப்ளீட்டாக தண்ணி ட்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எனிவே இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து தான் இந்த மாவு பிணைய போகிறோம். காலிஃப்ளவர் வந்து ஊற வைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து முதல்ல சால்ட்டு சேர்த்தோம். இப்போ வந்து அந்த பேட்டருக்கும் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டிருக்கோம். இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டால் போதுமா ஹேமா? ஓகே, அப்புறம் பத்தலைன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
போட்டுட்டு நம்ம அப்புறம் பார்த்துட்டு போடலாம்.
காமிங்க ஒருத்தர். கடலை மாவு பத்தலை, இன்னும் கோட்டாகலை அப்படின்னா ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். கடலை மாவு மட்டும் ஒரு 2 ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கோட்டை ஈவன் ஆயிடுச்சு. இப்போ டக்கு டக்குன்னு எண்ணெயில் போட்டு பொரிச்சு அடிச்சிட வேண்டியதான். அதுக்கு முன்னாடி ஒரு தடவை லைட்டாக எண்ணெய் சூடாயிருச்சான்னு பார்த்துக்கலாம். இன்னும் 2 நிமிஷத்தில் சூடாயிரும். முட்டை கைக்குள்ளே சுல்லுன்னு சத்தம் வந்துடுச்சு அப்படின்னா வெந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம்.
அப்புறமா படிப்பீங்களா?
பக்கோடா போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அதை திருப்பி போடாமல் அப்படியே வச்சுக்கணும். கரெக்டாக?
ஆமாம், ஏன்னா அதில் இருக்க கடலை மாவுலாம் உதிராமல் இருக்கிறதுக்கு.
ஓகே, ஒரு 2-3 நிமிஷம் கழித்து நம்ம லைட்டாக இப்படி பரட்டி போட்டோம் அப்படின்னா எங்கேயுமே உதிராமல் அப்படியே ஃபுல்லாக செட் ஆகி வருது. இந்த டிப்ஸ் வந்து எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது. இப்போ எனக்கு ஹேமா சொல்லி தான் தெரியும்.
இப்போ இது ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ மீதி இருக்க காலிஃப்ளவர்லாம் இதே மாதிரி பொரிச்சு எடுக்க போகிறோம்.
ஆக்சுவலி ஹேமாவோட ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறத விட என்னோட டாட்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால அவங்க இது எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
ஆமாம், காலிஃப்ளவர்.
சிம்பிளாக போடலாம். எப்பயுமே இது நம்ம ஆனியனில் இல்லைன்னா உருளைக்கிழங்கு வாழைக்காயில் தான் நம்ம பக்கோடா போடுவோம். காலிஃப்ளவரில் கொஞ்சம் நம்ம South Indian style and North Indian style ரெண்டுமே கம்பைன் பண்ணி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும்.
ஆமாம்
சூடாறிடுச்சு. என்னடி
எனக்கு பார்க்கணுங்க.
ஏன் எதுக்கு பார்க்குறீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்னா யார் செஞ்சா, யாருக்காக செஞ்சா?
நல்லா இருக்கும். நம்மளுக்கு.
நம்மளுக்கு இல்லை, உனக்கும் உங்கள் அக்காக்காகவும்.
ஆமாம், காலிஃப்ளவர் பிடிக்கும்ல.
ஆமாம், சூப்பர். நானும் ஒரு ட்ரை பண்ணி பார்த்துடுறேன். என்னமோ ஒரு 8-9 வயசுலலாம் நல்லா ஆக்டிவாக இருந்த பசங்க 10-15 வயசு வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஷை ஆயிடுறாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொன்னால் கூட ஊ அப்படிங்கிறாங்க. நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன்.
அட்டகாசமாக இருக்குது. நான் என்ன சொல்வேன்னு சொல்லிட்டு ஹேமா வாயவே பார்த்துட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் tata, bye bye. Garnish your life channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, மோர் ரெசிபிஸ் பார்க்கணும் அப்படின்னா, எஸ்பெஷலி வெஜிடேரியன் ரெசிபிஸ் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கானே அமைக்கிறீங்க, நோட்டிஃபிகேஷன் வரும். அது வரைக்கும் tata, bye bye, see you, bye.